எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இந் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய். செவ்வாயின் முக்கியமான காரகத்துவங்களை பார்ப்போம். இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோவில் சூரியன் சந்திரன் ரெண்டோட காரகத்துவங்களை பார்த்தோம். நீங்கள் இதில் லிங்க்குகள் கொடுத்துருக்குறோம், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க பார்க்காதவங்க. இன்றைக்கி செவ்வாயோட காரகத்துவங்களை பார்ப்போம். செவ்வாய் அப்படின்னு சொல்லி நம்ம போகும்போது முதல்ல சொன்ன மாதிரியே தான் முக்கியமான ஒரு பதினஞ்சு இருபது காரகத்துவத்தை மட்டும் எடுத்துக்கிட்டேன் நான், எல்லாத்தையும் எடுத்துக்கல. பட் இது இது ஓரளவுக்கு முக்கால்வாசி நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் பயன்படுற முக்கால்வாசி காரகத்துவங்களை இதில் இதில் அடங்கிரும். இப்போது செவ்வாய் அப்படின்னு சொல்லி வரும்போதே சிவப்பான ஒரு பொருள். செவ்வாய்ங்கிறதே ஒரு துடிப்பான கிரகமாக தான் இதை இது இதை ஞானிகள் வந்து அமைச்சிருக்கிறாங்க. எப்படி சூரியன் த தந்தையாகவும் சந்திரன் தாயாகவும் வர்ற மாதிரி செவ்வாய் வந்து ஒரு துடிப்பான ஒரு இளமையான இளமை துடிப்புள்ள ஒரு ஒரு சே நீங்கள் ஒரு ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற ஒரு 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 நீங்கள் ஒரு ஒரு மனிதனாக நீங்கள் அதை அமை அதை அதை உருவகப்படுத்தி நீங்கள் பார்த்துக்கலாம். துடிப்பான ஒரு கிரகம் அப்படிங்கிறதும் இதில் ஒன்று. இப்போ சூரியன் வந்து ஆளுமையான கிரகம் அப்படின்னா இது வேகம், வீரம், பலம் அப்படிங்கிற மாதிரி அது போகும். இதில் முக்கியமாக வந்து செவ்வாய் அப்படின்னு வரும்போது நீங்கள் அந்த வேகம், வீரம், பலம் அப்படின்னு வந்தாலே என்னென்னா காவல்துறை, இராணுவம், போலீஸு, இந்த காக்கி கலந்த கலர் போடுற அந்த அந்த மாதிரி, அதாவது பாதுகாப்பு கொடுக்குறவங்க, பாதுகா அந்த அந்த ஆயுதங்களை எடுத்து வேலை செய்கிறவங்க, இந்த இந்த காரகத்துவம் எல்லாம் செவ்வாய் கீழே தான் இது வந்தாகணும். இப்போ இதுலேயுமே ஒரு ஒரு முக்கியமான ஒரு இது பார்த்திங்கன்னா, ரவுடியும் அருவாள் எடுத்து வெட்டுவான், காவல்துறை இப்போது போலீஸும் வந்து துப்பாக்கி எடுத்துக்கிட்டு சுடும், அல்லது இராணுவமும் சுடும். இது ரெண்டுக்கு நடுவில் என்ன வித்தியாசம் அப்படிங்கிற அகெயின் வந்து பாவிகளோடு சேர்ந்த செவ்வாய் இப்போ ராகு சனியோடு சேரும்போது நீங்கள் ரவுடியாகவும் ஒரு ஒரு அழிவுக்கு காரணமாக ஒரு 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 அமைப்புலையும் செவ்வாய் அதை கொண்டுட்டு போயிடும். இதுவே குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரனோட அந்த பார்வையோட இணைவோடு வர்ற செவ்வாய் உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு மனித சமுதாயத்துக்கு ஆக்கப்பூர்வமாக வர்ற செவ்வாய் காரகத்துவமாக அது அமையும். அந்த எண்டையும் இந்த எண்டையும் நம்ம பார்த்துக்கணும். ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போதே இது இது சரி, அதாவது இந்த சுபமான எண்டு நோக்கி போயிட்டுருக்குதா இல்லை இந்த அசுபமான எண் எண்டில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம அதில் பார்த்தோம்னாலே தெரிஞ்சு போயிடும். அடுத்தது இதில் மருத்துவம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு ஆயுதத்தை எடுத்து செய்கிறது தான். ஆதித்ய குருஜி சில டைம் சொல்லும்போது அவர் வந்து அந்த சுபத்துவ படிநிலை அப்படிங்கிற அந்த இதில் சொல்லிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா, மருத்துவம் வந்து உயர்நிலை மருத்துவம், அந்த காவல்துறை, அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை மெதுவாக கீழே கொண்டுட்டு வருவார். இப்போ அரசாங்க வேலையில் இருக்கிறது, அதுக்கு கீழே கேட்ரிங் மாதிரியான இது. ஸோ அந்த சுபத்துவ படிநிலையை வந்து சொல்லிக்கிட்டே வரும்போது மெதுவாக படிப்படியாக இறக்கி கொண்டுட்டு வருவார். அப்படி இப்போ எல்லா வேலையும் அவங்களே தான் பண்ணி ஆகணும், இந்த செவ்வாய் தான் இது காரணமாக இருந்தாகணும். அப்போ அதில் எப்படி வரும் அப்படிங்கிறப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் உள்ளே வர ஆரம்பிக்கும். என்னென்னா மற்ற கிரகங்களின் கூட்டு சேர்க்கை பலன். இப்போது சூரியன், இப்போ அரசாங்கத்தில் நீங்கள் காவல்துறை இராணுவம் அப்படி போய் நீங்கள் வேலை செய்கிற மாதிரி போகுது அப்படின்னா உங்களுக்கு சூரியனும் செவ்வாயும் ரெண்டும் வந்து சூரியன் சிம்மம் சுபத்துவமாகும்போது அரசாங்க வேலையாகுது. செவ்வாய் வலுவாகி க அதோட க அது தொடர்பு கொள்ள ஆரம்பிக்கும்போது நீங்கள் இராணுவத்தை நோக்கி மூவ் ஆகிறீங்க. அதாவது ஒரு ஒரு கோள்களின் இணைவு எப்படி மனிதனோட அந்த எண்ண ஓட்டத்தை நகர்த்துது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு ஒரு அருமையான ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். அதுவே வந்து நீங்கள் இப்போது கேட்ரிங் இந்த மாதிரி போகும்போது லேசான செவ்வாயோட சுபத்துவத்தோட அந்த பக்கம் இப்படி கீழே இறங்கி வந்துடுவீங்க. இப்போ இதுலேயே வந்து மருத்துவத்திலேயே அரசாங்க மருத்துவராக போவீங்களா இல்லை ப்ரைவேட் டாக்டராக போவீங்களா? இப்போது அகைன் சிம் அந்த சிம்மத்தோட சூரியனோட அந்த கலப்பு எப்போ எந்த அளவுக்கு சுபத்துவமாக இருக்குதுங்கிறத பார்க்க ஆரம்பிக்கணும். ஸோ கிரகங்கள் பார்த்திங்கன்னா இந்த எண்டு நோக்கி மூவ் ஆகும்போது இன்னொரு கிரகத்தோட சேர்ந்து எப்படி அந்த அந்த பலனை எடுத்துக்கிட்டு போகுதுங்கிறது ஒரு ஒரு உண்மையிலேயே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம். சரி, அது கீழே வருவோம். வீரம், பலம் இதுகளையும் நம்ம வந்து செவ்வாய் கீழே தான் கொண்டு வரோம். ஆயுதம் தரித்தல், யுத்தம், போர், சண்டை, இது எல்லாமே. சிவப்புங்கிற கலர், அதாவது செவ்வாய்னாலே சிவப்பு தான், ரத்தம், சிவப்பு கலந்த கலர், இது இது சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து செவ்வாயோட இதுதான். நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இன்னொன்று இருக்குது, இப்போ செவ்வாய் நல்லா வலுத்து தசை நடத்திக்கிட்டு இருக்கும்போது சிவப்பு சிவப்பு உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். இதை நானே எனக்கு புதன் தசை நடக்கும்போது எனக்கு பச்சை பிடிக்க ஆரம்பிச்சது புதன். அதே சமயம் நீங்கள் உங்களுக்கு அந்த புதன் அதிக சுபத்துவமாக இருக்கிற ஒரு கிரகமாக இருந்தால் அதனோட என்ன ஓட்டங்கள் இருக்குங்கிறதும் நான் பார்த்துருக்கேன். நான் என்னோட இதுலேயே நான் பார்த்துருக்கேன். ஸோ சிவப்பு அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. கோபம், இந்த கோபம் கட்டுக்குள்ளே இருக்குமா இருக்காதாங்கிறதும் நீங்கள் செவ்வாயோட சுபத்துவத்தை பொறுத்து தான் அதில் இருக்கும் உங்களோட. அதே சமயம் நிச்சயம் வந்து லக்னாதிபதியும் பார்க்கணும். எப்போ தன்னோட குணங்களை பார்க்க ஆரம்பிக்கிறோம் லக்னாதிபதியையும் ராசியையும் ராசிநாதனையும் கட்டாயம் நம்ம அதுலேயும் லைட்டாக பார்த்துக்கணும். அடுத்தது வாக்குவாதம், திட உள்ளம். திட உள்ளம், இப்போது ஆளுமைங்கிறது சூரியன், திட உள்ளம்ங்கிறது செவ்வாய். இந்த ஒரு ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது பாருங்களேன். அந்த அந்த வீரம் அப்படிங்கிறது எப்போ வரும்? திடமான உள்ளம் இருந்து அது கூட அந்த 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 ஆக்ரோஷமும் கலக்கும்போது தான் வீரம் வெளியே வரும். ஆனால் நீங்கள் ஆளுமை அப்படிங்கிறது சூரியன் பார்த்தீங்கன்னா லேசாக ஒரு வித்தியாசம் இருக்கும். நீங்கள் அந்த ஆளுமை இருப்பீங்க, அவனை போய் அடிக்க மாட்டீங்க. ஆனால் அந்த கண்ட்ரோல் பண்ணுற அந்த ஒரு வரும் வரும் இல்லையா, அது சூரியன். அந் அதை நீங்கள் உணரும் போது தான் உங்களுக்குள்ளே அது தெரிய ஆரம்பிக்கும். சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் இந்த திட உள்ளத்தில் எப்படி வித்தியாசம் வருதுங்கிறது.
அடுத்தது காயம். இது செவ்வாய் வந்து காயம்னு ஏன் சொல்கிறேன்னா, இது இந்த சில ஆக்சிடெண்ட்டுகளை பற்றியெல்லாம் நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ண வேண்டியது வரும்போது, நீங்கள் பலனை எடுக்க போகும்போது செவ்வாய் எட்டாம் இடம் இதுகளெல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த காயம், அடிபடுதல், மேலிருந்து விழுதல், இது மாதிரியான விஷயங்கள்லாம் அதுக்குள்ளேருந்து வரும். காயம் வந்து செவ்வாயோட காரகத்துவம். ஏன்னா காயம் வரும்போது ரத்தம் வருதுல்ல. ஓகே, அடுத்தது ராஜ சேவை. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு ஒரு நுணுக்கமான காரகத்துவம். ஏன்னா ராஜ ஆட்சிங்கிறது சூரியன், சேவைங்கிறது ராஜ சேவைங்கிறது செவ்வாய். ஸோ நீங்கள் என்ன இருந்தாலும் தளபதியாக தான் செவ்வாயை வலுத்தவன் இருப்பான். ஆனால் நீங்கள் வந்து அரசனாக உட்காரணும் அப்படின்னா சூரியனோட தயவு வேணும். அது ஒரு வித்தியாசம் பார்த்துக்கோங்க. பகலில் தான் இது வலுவாக இருக்குதுங்கிறது. புகழ், எப்போவுமே செவ்வாய் வலுத்தவனுக்கு புகழ் மீது நாட்டம் அதிகமாக இருக்கும். கத்தி, துப்பாக்கி, கைகால் முறிதல் அதையும் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இளமை அதையும் சொன்னேன் நான். ரத்தம், தெற்கு, அதாவது ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு திசை இருக்குது. ஸோ அது வந்து அதையும் நீங்கள் இது பார்த்துக்கோங்க. இப்போ சூரியன்னா கிழக்கு, சந்திரன் வடமேற்கு, செவ்வாய்ங்கிறது தெற்கு. இதுகெல்லாம் வந்து நீங்கள் இப்போ எட்டு ஒன்றாம் அதிபதியோடு சேர்ந்து எந்த பக்கம் போவாருங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு உதவிகரமாக இருக்கும். சகோதரன் முக்கியமான காரகத்துவம். செவ்வாய் அப்படிங்கிறது வந்து சகோர சகோதரனுக்கு இப்போது நீங்கள் ஒரு செவ்வாய் தசை புத்திகள் வரும்போது சகோதரனுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா நீங்கள் நிச்சயம் செவ்வாயை கட்டாயம் பார்க்கணும். மூணாம் இடமா மூணாம் இடத்தை பார்க்கணும் இளைய சகோதரத்துக்கு அப்படின்னு வந்தாலும், மூத்த சகோதரன் பதினொன்று வந்தாலும் இங்கே வந்து இந்த இந்த செவ்வாயையும் பார்க்க வேண்டியது முக்கியமான ஒன்று சகோதரன் அப்படிங்கும்போது. அடுத்தது பிடிவாதம். பிடிவாதம் அகைன் சுபம், சுபத்துவம், கிரகம் சுபமாக இருக்குதா அசுபமாக இருக்குதாங்கிற அந்த எண்டில் பார்க்கும்போது பிடிவாதத்தை கண்டுபிடிச்சிடலாம். காளிமனை ஒரு முக்கியமானது. வீடு வாங்குவீங்களா இல்லை வந்து இடம் வாங்குவீங்களான்னு ஒரு கேள்வி வந்தால் இப்போது நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமானது வந்து செவ்வாய். வீடுன்னா சுக்கிரன், நாலாம் இடம் சுக்கிரன் போகும். இல்லைன்னா செவ்வாய்னா காளிமனை தான் வாங்குவீங்கன்னு வரும். ஸோ இந்த இந்த வித்தியாசங்களையெல்லாம் நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சொல்ல பார்த்துருக்குறேன். நீங்கள் இன்னும் அதை நிறைய பக்கம் படிக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு இன்னும் தெளிவு வர ஆரம்பிக்கும். இந்த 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 தகவல் உங்களுக்கு உபயோகரமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இனி அடுத்த இதில் வந்து இன்னும் நம்ம மற்ற இது ராகு மேபி அடுத்த கிரகங்களையும் நம்ம வரிசையாக பார்த்துக்கிட்டே போவோம். நன்றி, வணக்கம்.